வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. அமைச்சர் கே.என். நேரு மற்றும் அவரது சகோதரர்கள், சகோதரி, மகன், மகள் உட்பட பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமலாக்கத்துறை திடீர் சோதனை நடத்த காரணம் என்ன?
திருச்சி தில்லை நகர் 5வது சாலையில் அமைந்துள்ள அமைச்சர் கே.என். நேரு இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் திருச்சி வண்ணாரப்பேட்டை பகுதியிலுள்ள அமைச்சர் நேருவின் மகள் இல்லத்திலும் அமலாக்கத்துறையின் அதிரடி சோதனை நடைபெற்றது. சென்னையில் அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனின் கட்டுமான நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். சென்னையில் தேனாம்பேட்டை, ஆழ்வார்பேட்டை, பெசன்ட் நகர், சிஐடி காலனி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள தனியார் கட்டுமான நிறுவனங்களுக்கு தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். சென்னை ஆழ்வார்பேட்டையில் அமைச்சர் கே.என். நேருவின் மகனும் பெரம்பலூர் தொகுதி எம்பியுமான அருண் நேருவுக்கு சொந்தமான நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். கோவை மாவட்டம் மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள அமைச்சர் நேருவின் தம்பி மணிவண்ணன் வீட்டிலும் ரெய்டு நடந்தது. அமைச்சரின் சகோதரர் நடத்தும் தனியார் கட்டுமான நிறுவனத்தின் மீதான புகார் மற்றும் அதிக பண பரிவர்த்தனைகள் மீதான புகார்கள் குறித்து சோதனை நடத்தப்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர் கே.என். நேரு, அவரது சகோதரர்கள் ரவிச்சந்திரன், மணிவண்ணன், சகோதரி உமாமகேஸ்வரி ஆகியோரின் வீடுகள் மற்றும் அவர்களுக்கு தொடர்புடைய இடங்களில் ஒரே நேரத்தில் சோதனை நடத்தப்பட்டது கட்சியினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அமைச்சர் நேரு இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் அவரது ஆதரவாளர்கள் வீட்டின் முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.